நல்லம்பள்ளியில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழா. தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் டிசம்பர் மூன்றாம் தேதியன்று சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழா தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளியில் கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மூன்றாம் தேதி உலகம் முழுவதும் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த சிறப்பு நாளின் நோக்கம் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வுக்கான புரிதல், விழிப்புணர்வு மற்றும் நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதாகும். இது பன்முகத்தன்மையை தழுவி, தடைகளை தகர்த்து, அனைவரும் உள்ளடக்கிய எதிர்காலத்தை உறுதி செய்வதே நோக்கமாகும். மேலும் மாற்றுத்திறனாளிகளின் கண்ணியம் மற்றும் உரிமைகளுக்கான ஆதரவை திரட்டுதல் மற்றும் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் அவர்களை சேர்ப்பதை ஊக்குவித்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டது. அதன் அடிப்படையில் டிசம்பர் மூன்றாம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கத்தினர் கேக் வெட்டி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சி திமுக நல்லம்பள்ளி கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே எஸ் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட தலைவர் எஸ் முத்துலட்சுமி சேகர், மாவட்ட செயலாளர் கே பச்சியப்பன், மாவட்ட பொருளாளர் கே கிருஷ்ணன், மாவட்ட துணை செயலாளர் மா திருஞானம், மாவட்ட துணை செயலாளர் தங்கராஜ், நல்லம்பள்ளி ஒன்றிய செயலாளர் மாதம்மாள், நிர்வாகிகள் எம் துரைசாமி, ஆறுமுகம், பெருமாள், பெரியண்ணன், பார்வதி, பாலகிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்றனர்.
Yeah. Though they might already that, eh?